இந்த லாப்பர் மீ எல்லாம் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தது. என் கண்ணீரை நான் சேகரிக்கும் போது அலைந்து திரியும் ஆசையை அசோசியேட் எடிட்டர் செட் ஜேபேக்கு மற்றும் இஎன்ஏக்கு சாட்டம் அனுப்பினேன். எது வேண்டுமானாலும் பின்பற்றுங்கள். தி ஏஞ்சல் நோட் சரி, வா. பான்கோட் நியோ பிசிபி புடச்சோப்பர். அவர்கள் நினைப்பது இனி மிதிக்க ஏதும் இல்லை என்பதாகும். அவருடைய பல ஃபோங் குறிப்புகளை செய்யுங்கள். அயன்சாங் பெபிகோ அவா போ we bot B N டங்கேபோ அவபோ V B பெபிகோ அல்வாலா V B அபோகனி O P A மற்றும் ஈகோ நெட். அயன்சோன் பே பியா கோ அவை போ V B ஏயன் டேங் கே கோ அவை போ V B பே பியா கோ ஆவா லை V B அப்போ யாதே பை. பி மற்றும் அலை சே யூனி பாக்டோ நியோ பிசி பூபெச்சோ பீஸ் அவுட். ரொம்ப நன்றாகச் செய்தாய் அயன்சோன் பே பியா கோ அவை போ V B ஏஎன் டெங் கே கோ அவை போ V B O பே பே என்பது பியபோகா நியோவின் அலோ அலாய் ஆகும். பியமோனியா சே யூனிப் பாங்க்டோ நியோ பி சி பூ தே சோ.